வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலை மையப்படுத்தி தீவிரமடையும் விசாரணை, பிரத்யேக செயலாளருக்கு அழைப்பாணை. செம்மணியை பார்வையிடும் மனித உரிமை ஆணைக்குழுவினர் இன்றும் தொடரும் அகழ்வு பணிகள். புதிய மைல்கல்லை தொட்ட கொழும்பு பங்குச் சந்தை இமாலய இலக்கு என்கின்றனர் பொருளாதார நிபுணர்கள். Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய மீளெடுப்பு திட்டமிட்டவாறு நிறைவேற்றப்படும் என்கிறார் அமைச்சர். தடையை மீறிய மாடு மேய்ப்பு போராட்டம், சீமான் உள்ளிட்ட சுமார் அறுபது பேருக்கு எதிராக வழக்கு. ஸ்டேலின் மெலிந்த பணைய கைதிகளின் காணொளி, மேற்குலக நாடுகளின் தலைவர்கள் கண்டனம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். Sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இலக்கு வைத்த விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளர் சாண்டார பெரேரா குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Sri lanka வின் ஜனாதிபதி செயலகத்தின் நிதி ஏற்பாடுகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட வெளிநாட்டு பயணங்கள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் திகதி முதல் இருபத்தி நான்காம் திகதி வரை மேற்கொள்ளப்பட்ட வெளிநாட்டு பயணம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளர் சாண்ட்ரா பெரேரா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட பயணங்களுக்காக ஒன்று தசம் ஆறு ஒன்பது பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவும் இது தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்கு நாளை குற்றப்புலனாய்வுத்துறைக்கு சமூகம் அளிக்குமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது.
Sri Lanka மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் இன்று யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழி பகுதியை பார்வையிட்டுள்ளனர். Sri Lanka மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண மாவட்ட பிராந்திய பணிப்பாளர் கனகராஜ் இதனை கூறியுள்ளார்.
இன்று காலை பத்து மணிக்கு குறித்த பகுதிக்கு சென்ற மனித உரிமைகள் ஆணைக்குழு உறுப்பினர்கள் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி பிரதேசத்தை பார்வையிட்டனர். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் மூன்று ஆணையாளர்கள் மற்றும் இரண்டு பணிப்பாளர்களுடன் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலர்கள் அடங்கிய குழுவினரே இவ்வாறு மனித புதைகுழியை பார்வையிட்டிருந்தனர்.
Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை மீளெடுக்கும் திட்டத்திலிருந்து அரசாங்கம் பின்வாங்காது என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்படும் சலுகைகளை குறைப்பது தற்போதைய நிர்வாகத்தின் முக்கிய நோக்கமாக உள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை மீளெடுக்கும் தற்போதைய அரசாங்கத்தின் திட்டத்தை முன்னாள் ஜேவிபி நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன குணதிலக்க நேற்று முன்தினம் விமர்சித்திருந்தார். அரசியலில் முழு நேரமாக தம்மை அர்ப்பணித்துக் கொண்டதுடன் வேலையை இழந்துவிட்ட தாம் தற்போது உயிர் வாழ்வதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை மட்டுமே நம்பியிருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். ஓய்வூதிய மீளெடுப்பு திட்டத்தை நிறைவேற்றுவது பொது சேவைக்காக தமது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களுக்கு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் அவர் எச்சரித்தார். இந்த கருத்துக்களுக்கு பதிலளித்த வசந்த சமரசிங்க இந்த நடவடிக்கை பொதுமக்கள் மீதான நிதி சுமையை குறைப்பதற்கான அரசாங்கத்தின் பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாகும் என கூறியுள்ளார். அனுராதபுரத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அமைச்சர் அரசியல் தனிப்பட்ட வாழ்வாதாரத்திற்கான வழிமுறையாக இருக்கக்கூடாது என வலியுறுத்தினார். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தலுக்கு முன்பே இதனை தாம் கூறியதாகவும் இந்த நாடு அரசியல்வாதிகளுக்கு வருமான ஆதாரமாக இருக்கக்கூடாது எனவும் அவர் கூறியுள்ளார். உலகிலெங்கும் இதுபோன்ற சலுகைகள் வழங்கப்படுவதில்லை என கூறியுள்ள வசந்த சமரசிங்க குறிப்பாக நாட்டின் சில பகுதிகளில் மக்கள் இன்னும் துன்பப்படும் போது முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கான கொடுப்பனவுகளை மக்களிடம் ஏன் சுமத்த வேண்டும் என கேள்வி எழுப்பியுள்ளார். வருமான ஆதாரம் இல்லாத எந்த ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தேவை ஏற்படும் ஏனைய குடிமக்களைப் போலவே அஸ்வெசும நலத்திட்டத்தின் கீழ் சலுகைகளுக்கு விண்ணப்பிக்க சுதந்திரம் உள்ளதாகவும் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க மேலும் கூறியுள்ளார்.
Sri lanka வின் முன்னாள் அமைச்சர்கள், அவர்களது மனைவிமார், பிள்ளைகள் மற்றும் உறவினர்கள் என சுமார் முப்பது பேரை கடந்த ஆறு மாதங்களில் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு கைது செய்துள்ளது. லஞ்சம் பெற்றமை, சட்டவிரோதமாக சொத்து குவித்தமை மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் ஆகிய குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகளின் கீழ் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக Sri lanka வின் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு கூறியுள்ளது.
Sri lanka வின் விசேட புலனாய்வு பிரிவினரால் ஏழு பேரும், ரகசிய புலனாய்வு பிரிவினரால் ஒருவரும், சொத்து தொடர்பான விசாரணை பிரிவினரால் இரண்டு பேரும், திறந்த புலனாய்வு பிரிவில் ஐந்து பேரும் கடந்த ஆறு மாதங்களில் கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சரான ஹெகலிய ரம்புக்வெல்லவின் மகன், மருமகன் மற்றும் இரண்டு மகள்களுடன் அமைச்சின் முன்னாள் செயலாளர் மற்றும் மேலதிக செயலாளர், முன்னாள் நிறுவன தலைவர்கள் மூவர், நிறுவன தலைவர் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனை தவிர நான்கு முன்னாள் உள்ளூராட்சி சபை தலைவர்கள், முன்னாள் மாகாண எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் மாகாண முதலமைச்சர், முன்னாள் மாகாண தலைமைச் செயலாளர் மற்றும் மாகாண துணை செயலாளர் ஆகியோரையும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு கைது செய்துள்ளது. மேலும் முன்னாள் மோட்டார் போக்குவரத்து பிரதி ஆணையாளர், முகாமைத்துவ உதவியாளர், விசேட மருத்துவ நிபுணர், நீதித்துறை அதிகாரி மற்றும் எழுத்தாளராக பணிபுரியும் ஒருவரும் கைது செய்யப்பட்டவர்களின் பட்டியலில் உள்ளடங்கியுள்ளனர். இவர்களை தவிர நாடு முழுவதும் உயர் நீதிமன்றங்களில் முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள் தொடர்பாக ஐம்பது வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு பங்குச்சந்தை இன்று ஒரு வரலாற்று மைல்கல்லை எட்டியுள்ளது. அந்த வகையில் அனைத்து பங்கு விலை சுட்டெண்ணானது முதல் முறையாக இன்று காலை இருபதாயிரம் புள்ளிகளை கடந்துள்ளது.
அனைத்து பங்கு விலை சுட்டெண்ணானது கடந்த வெள்ளிக்கிழமை பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காக பதிவாகியிருந்தது. இந்த நிலையில் இன்று இந்த புள்ளியானது இருபதாயிரம் என்ற இமாலய இலக்கை கடந்துள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அத்துடன் நானூற்று முப்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வருமானமும் இன்று பதிவாகியுள்ளது. ஓராண்டுக்கு முன்னர் பங்கு சந்தைகளில் முதலீட்ட முதலீட்டாளர்கள் மத்தியில் நிச்சயமற்ற தன்மையே காணப்பட்டதாகவும் பொருளாதார நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். எனினும் தற்போது அனைத்தையும் புரட்டி போடும் வகையில் பங்குகள் பாரிய வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
இலங்கைக்கு கடந்த ஆறு மாதங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை மூலம் மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இந்த ஆண்டு இறுதிக்குள் சுற்றுலா பயணிகளின் வருகை மூலம் மேலும் மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் வருமானத்தை ஈட்ட முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
நுவரெலியாவில் உள்ள சீதா அம்மன் கோவிலில் நடந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட விஜித ஹேரத் இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளில் இந்தியர்களை அதிகளவில் உள்ளதாக கூறியுள்ளார். அவர்களில் அதிகமானவர்கள் மத வழிபாட்டு நோக்கங்களுக்காக வருகின்றார் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் திருக்கோணேஸ்வரம் கோயில் மற்றும் கதிர்காமம் போன்ற மதத்தலங்கள் அவர்களிடையே மிகவும் பிரபலமாக உள்ளதாகவும் விஜித ஹேரத் கூறியுள்ளார். இது இலங்கைக்கு பாரிய பலம் எனவும் பொருளாதார ரீதியாக வங்குரோத்தடைந்த சூழ்நிலையிலிருந்து மீள சுற்றுலாத்துறையை விரைவாக மேம்படுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். இந்த இலக்கை நோக்கி தாம் செயற்பட்டு வருவதாகவும் இதுவரை கடந்த ஆறு மாதங்களில் நாட்டிற்கு வந்த ஒன்று தசம் மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகள் மூலம் மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதை அரசாங்கம் இலக்காக கொண்டுள்ளது எனவும் அந்த இலக்கை நோக்கி சிறந்த முறையில் முன்னேறி வருவதாகவும் ஸ்ரீலங்காவின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்ஸி பொரரெஸ்ட் ஆகியோருக்கு எதிரான தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைகளை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணையை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒத்திவைத்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் முறைகேடாக ஈட்டிய ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை மூன்று தனியார் வங்கி கணக்குகளில் நிலையான வைப்பு கணக்குகளில் வைப்பு செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்துள்ளதாக யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான தேசி ஃபாரஸ்ட் ஆகிய பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபரால் மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். எனினும் வழக்கை விசாரிக்கும் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன இன்று விடுமுறையில் உள்ளதால் வழக்கை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தேனி மாவட்டத்தில் தடையை மீறி மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டத்தை நடத்திய சீமான் உள்ளிட்ட சுமார் அறுபது பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
பாரம்பரிய நாட்டு மாடு இனமான மலை மாடுகளுக்கு வனப்பகுதியில் மேய்ச்சல் அனுமதி வழங்கக் கோரி நாம் தமிழர் கட்சி சார்பில் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் தேனி மாவட்டம் போடி அருகே உள்ள முந்தல் பகுதியில் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் நேற்று நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்திற்கு வனத்துறையினர் அனுமதி வழங்காத நிலையில் வனத்துறை மற்றும் காவல்துறையினர் அமைத்திருந்த தடுப்புகளை தகர்த்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மலையேறி மாடுகளை மேய்க்கும் போராட்டத்தை முன்னெடுத்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட சீமான், தேனி மாவட்டத்தில் மலைகளில் கற்குவாரிகள் நடத்த அனுமதிக்கப்படுகின்ற போதிலும் பாரம்பரிய மாடுகளை மேய்ப்பதற்கு அனுமதி வழங்கப்படுவதில்லை என கூறியுள்ளார். வனத்துறையினரின் இந்த தடை காரணமாக ஒரு லட்சமாக இருந்த மாடுகளின் எண்ணிக்கை தற்போது ஐயாயிரமாக குறைவடைந்துள்ளதாகவும், மலைப்பகுதிகளில் ஆடு மாடு மேய்ப்பதை தடுத்தால் மீண்டும் மாடு மேய்க்கும் போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபடுவோம் எனவும் எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்ட அக்கட்சியினர் ஐம்பத்தி ஆறு பேர் மீது வனத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். வனத்துறையினர் தடுத்து நிறுத்திய பின்னர் அத்துமீறி சென்று மாடு மேய்த்தார் என்ற குற்றச்சாட்டில் சீமான் மீது வன உயிரின விலங்குகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஹமாஸ் இயக்கத்தினால் மெலிந்த நிலையில் இருக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் காணொளிகள் தொடர்பாக மேற்குலக நாடுகள் தமது கண்டனங்களை வெளியிட்டுள்ளன. அத்துடன் இந்த பணைய கைதிகளுக்கான மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கான கோரிக்கையையும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் அவர்கள் விடுத்துள்ளனர்.
இஸ்ரேலிய பணைய கைதிகளின் காணொலியானது அருவருப்பானது என கூறியுள்ள பிரித்தானிய வெளி விவகார செயலாளர் டேவிட் லாமி அவர்களை நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். பலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பு ரோம் பிராஸ்லாவ்ஸ்கி என்ற பணைய கைதி மெலிந்து அழுவதைப் போன்ற காணொலியை வெளியிட்டதைத் தொடர்ந்து மேற்குலக நாடுகள் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான கோரிக்கையை விடுத்துள்ளன. பணைய கைதிகளை ஹமாஸ் இயக்கம் பட்டினி போடுவதாக இஸ்ரேலிய தலைவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனினும் இந்த குற்றச்சாட்டை நிராகரித்துள்ள ஹமாஸ் இயக்கம் பசி நெருக்கடிக்கு மத்தியில் காசாவில் உள்ள மக்களும் போராளிகளும் உண்பதையே பணைய கைதிகளுக்கும் வழங்குவதாக கூறியுள்ளது. ஹமாஸ் இயக்கத்தின் பிடியில் தற்போது இருப்பதாக நம்பப்படும் நாற்பத்தி ஒன்பது பணைய கைதிகளில் இருபத்தி ஏழு பேர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக கூறப்படும் நிலையில் இரண்டு பணைய கைதிகளின் காணொலிகள் வெளியாகியுள்ளன. இந்த காணொலி வெளியான பின்னர் இருவரதும் குடும்பத்தினருடன் உரையாற்றிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஆழ்ந்த அதிர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான முயற்சிகள் இடைவிடாது தொடரும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். இதனிடையே மனிதாபிமான உதவிப் பொருட்களை பெறுவதற்கு முண்டியடித்த இருபத்தி ஏழு பேர் இஸ்ரேலிய படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலை மையப்படுத்தி தீவிரமடையும் விசாரணை, பிரத்யேக செயலாளருக்கு அழைப்பாணை. செம்மணியை பார்வையிடும் மனித உரிமை ஆணைக்குழுவினர் இன்றும் தொடரும் அகழ்வு பணிகள். புதிய மைல்கல்லை தொட்ட கொழும்பு பங்குச் சந்தை இமாலய இலக்கு என்கின்றனர் பொருளாதார நிபுணர்கள். Sri lanka நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய மீளெடுப்பு திட்டமிட்டவாறு நிறைவேற்றப்படும் என்கிறார் அமைச்சர். தடையை மீறிய மாடு மேய்ப்பு போராட்டம், சீமான் உள்ளிட்ட சுமார் அறுபது பேருக்கு எதிராக வழக்கு. ஸ்டேலின் மெலிந்த பணைய கைதிகளின் காணொளி, மேற்குலக நாடுகளின் தலைவர்கள் கண்டனம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.